தற்போதைக்கு தமிழகத்தில் மாபெரும் அதிர்வலை ஏற்படுத்தினது தளபதியினுடைய தவெக கட்சின்னே சொல்லலாம். எந்த இடங்களுக்கு போனாலுமே மீடியாக்கள் அவரை சுற்றி சுற்றி வராங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. தவெக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாக கூட்டத்தில் வந்து அக்கட்சி தலைவர் வினோ விஜய் காணொலி உரையில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து, இனி நீங்கள் ரசிகராக மட்டும் இல்லை, தொண்டர்களாகவும் இருக்கணும், கட்சிக்காக உழைக்கணும். இந்தியாவிலே மிகப்பெரிய சோசியல் மீடியா படையாக தவெக உள்ளது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நீ நீங்கள் ரசிகர்கள் மட்டும் அல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்றே என்னை உங்களை நான் அழைக்க தோன்றுது. நீங்கள் மரியாதையாகவும் கண்ணியமாகவும் மற்றவர்கள் என்ன பேசினாலுமே வந்து நம்மளுடைய மரியாதையும் கண்ணியத்தையும் நாம் காக்கணும் அப்படிங்கிறது வந்து கட்சியினுடைய தலைமை அதி அதிகாரியான விஜய் அவர்கள் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாரு தொண்டர்களுக்கு. மேலும் இனி படம் கடைசி படமான ஜனநாயகன் படம் ஷூட்டிங்கில் போயிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அந்த ஷூட்டிங் ஜூன ஜனவரி மாதம் அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி அடுத்தது முழு நேரமாக அரசியலில் வெளி வரப்போறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் கூட. நன்றி, வணக்கம்.